Nainar Nagendran அவர்களுக்கு சொந்தமான அந்த விடுதியில் இருந்து Nellai எக்ஸ்பிரஸ் வழியாக கிட்டத்தட்ட நான்கு கோடி ரூபாய் கடத்தப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு கோடி ரூபாயையுமே அதிகாரிகள் வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. ஆனால் nainar nagendran அவர்களோ, நான் பிரபலமாக இருப்பதால் என் மீது வந்து இந்த மாதிரியான போலியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, அந்த நாலு கோடி ரூபாய் பணத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. நடந்த நிகழ்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலையை விட பிரபலமான நபராக மாறிவிட்டாரா அண்ணன் nainar nagendran என்கிற கேள்வியை அண்ணாமலையினுடைய ஆர்மி இப்போது nainar nagendran நோக்கி எழுப்ப போகிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னாலே தமிழ்நாட்டில் அண்ணாமலையினுடைய பெயர் தான் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருப்பவர் அண்ணாமலை. ஆனால் நான் ஒரு பிரபலம், அதனால என்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறார்கள் என்று ஒரு புதிய செய்தியை இப்போது அண்ணாமலைக்கு சவால் விடுகிற வகையில் விடுத்திருக்கிறார் அண்ணன் nainar nagendran என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நான்கு கோடி ரூபாய் கையும் களவுமாக சிக்கிக் கொண்டதற்கு பிறகு எனக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிற வேலையை அண்ணன் nainar nagendran செய்கிறார். அவருக்கு ஒன்றும் புதிதல்ல. ஒரு எட்டு மாதத்துக்கு முன்பாக சென்னை பெருநகரத்திலே ஒரு ஒரு ஏக்கர் அதிகமான ஒரு இடத்தை அவருடைய மகன் nainar பாலாஜி அவர்கள் சட்டவிரோதமாக தன்னுடைய பெயருக்கு மாற்றிக்கொண்டு அதை விற்பனை செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு புகார் வந்தபோது கூட எனக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொன்னால், ஆனால் திருநெல்வேலியினுடைய சார்பதிவாளர் அலுவலகத்தில் அவருடைய மகன் பெயரில் அந்த சொத்து மாற்றப்பட்டிருக்கிற தகவல் என்பது கிடைக்கப்பட்டது. அது குறித்து வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டது என்பது தனி செய்தி. இப்படித்தான் கையும் களவுமாக சிக்கிக் கொள்கிற ஒவ்வொரு வேளையிலும் அன்னார் nainar nagendran அவர்கள் எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று நழுவி ஓடுவார். உங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லைன்னா டிக்கெட் கிடைக்காம போனவங்களுக்கு நீங்க ஏன் எம்எல்ஏ கோட்டாவுல டிக்கெட் புக் பண்ணி கொடுக்குறீங்க? இந்த வண்ண புகை உமிழும் குப்பின்னு ஒண்ணு வீசினாங்கல்ல நாடாளுமன்றத்துல, அது என்னன்னு இதுவரைக்கும் தெரியல. எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொன்னார்கள். ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை பெயர் பெயரை பயன்படுத்தி அவரோட லெட்டர் ஹெட்ல கொடுத்த பாஸை வச்சுதான் அவங்க நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்துக்குள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்பது பின்னால் தெரிய வந்தது. இப்போது இதற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொன்னால் உங்களுடைய எம்எல்ஏ அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு எதுக்கு நீங்க பயணச்சீட்டை பதிவு செய்து கொடுக்கணும்? உங்களுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை தானே, நீங்க ஏன் அவங்களுக்கு டிக்கெட்டை பதிவு பண்ணி கொடுக்குறீங்க? ஒண்ணு. அதற்கு அடுத்து சென்னை புரசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ளூ டைமண்ட் லாட்ஜ், அந்த ப்ளூ டைமண்ட் லாட்ஜுக்கும் உங்களுக்குமே சம்பந்தம் இல்லைன்னு அடுத்து சொல்ல போறீங்களா நீங்க? அதற்கு அடுத்த கட்டமாக அந்த லாட்ஜில பணியாற்றிய ஒரு ஊழியர் மேலாளராக இருந்தவர், அவர் தான் வந்து இந்த பணத்தை எடுத்துட்டு வர்ற குழுவுக்கு தலைமை தாங்கி மூணு பேரோட சேர்ந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. மூணு பேர்ல அவரும் ஒரு நபர், சதீஷ்குமார் நினைக்கிறேன் அவரோட பேர், எனக்கு சரியா நினைவுல இல்லை.
அந்த நபரும் சேர்ந்து தான் வந்திருக்கார். அப்ப அவரு மேலாளரே உங்க நிறுவனத்துல இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? இல்ல அந்த நிறுவனமே உங்களுடைய நிறுவனம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் நடத்தப்படுகிற ஒரு விதமான நாடகங்களில் இதுவும் ஒன்று. ஆனா இதுல ஏன் nainar nagendran குறிப்பாக இப்ப நழுவ பாக்குறாருன்னா, இப்ப பிரதமர் வரப்போகிறார் சுற்றுப்பயணத்துக்கு. அவருடைய தொகுதிக்கு அவரை ஆதரித்து வாக்கு சேகரிப்பதற்கு nellaiக்கு வரப்போகிறார். அநேகமாக இன்னொரு நானை நான்கு ஐந்து நாட்களில் அந்த பிரச்சார கூட்டம் என்பது நடைபெற போகிறது. அதற்கு முன்பாக இந்த பணப்பட்டுவாடா நடந்தால்தான் modiயினுடைய பிரச்சாரத்துக்கு ஆட்கள் சேருவார்கள் என்கிற அடிப்படையில் தான் இப்போது அவசர கதியில இந்த பணத்தை எடுத்துட்டு வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணியிருந்திருக்கணும். அது கையும் களவுமாக இப்போது சிக்கி கொண்டது. தன்னுடைய பணமே இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறார். இதுல இன்னொரு புறம் அவருடைய உறவினர் ஒருவருடைய, அவருடைய ஆதரவாளர்னு சொல்றாங்க, ஆனா அவருடைய உறவினர்னு தான் நான் கருதுகிறேன். அவருடைய ஆதரவாளருடைய வீட்டுல ரைடு நடத்துறாங்க. அந்த ரைடுல ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் மாட்டுது. ஏராளமான வேட்டி சேலைகள், ஏராளமான நைட்டிகள், ஏராளமான பரிசு பொருட்கள் சிக்கி கொண்டதாக ஒரு தகவல் இப்போது ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக கிடைத்திருக்கிறது. இப்ப அதுவும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நீங்க சொல்ல போறீங்களா? இல்ல அவர் என்னுடைய ஆதரவாளரே இல்லைன்னு சொல்ல போறீங்களா? சிக்கிக்கிட்டீங்க, பதில் சொல்ல வேண்டியதுதானே. வேற நிறைய தொழில்கள் நடத்துறாரு அண்ணன் nainar nagendran. தொழில் ரீதியாக பணத்தை கொண்டு வந்தோம்னு கூட சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா அவர் அவசரத்துல அவரே வாய் விட்டு மாட்டிக்கொண்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா எனக்கு இருக்கிற கேள்வி எல்லாம், nainar nagendran ஒரு வேட்பாளர், பணத்தை கொடுத்து வாக்கு அறுவடை செய்யணுங்கிறது இப்ப தமிழ்நாட்டுல ஒரு எழுதப்படாத விதி. தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியா முழுமைக்குமே இந்த ஃபார்முலாவை இப்ப பின்பற்றுறாங்கன்னு வச்சுக்கிடுவோமே. ஆனா அமலாக்கத்துறைன்னு ஒரு துறை இருக்குல்ல, உடனடியாக களத்துக்கு வந்துருவாங்களே சட்டவிரோத பண பரிவர்த்தனைன்னு சொல்லி. ஏக்நாத் ஷிண்டேவை மிரட்டுவதற்கு அந்த துறை தான் வருது, அஜித் பவாரை மிரட்டுவதற்கு அந்த துறை தான் வருது, திமுகவை அச்சுறுத்துவதற்கு செந்தில் பாலாஜியை சிறையில் அடைப்பதற்கு அந்த துறை தான் வருது. டெல்லியில arvind kejriwal, மணிஷ் சிசோடியான்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு அந்த துறையால் பலியிடப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை. ஹேமந்த் சோரன் அதிலே தான் கைது செய்யப்பட்டார். இவங்களுக்கெல்லாம் மணி ட்ரையலுக்கான ஆதாரங்களே இல்லை. இப்ப நாலு கோடி ரூபாய் மணி ட்ரையல் நேரடியாக கண்ணும் களவும் கருத்துமாக பிடிபட்டிருக்கிறது, கையும் களவுமாக சிக்கி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முழு பொறுப்புதாரி nainar nagendran தான். ஏன்னா nainar nagendran லாட்ஜில வேலை செஞ்ச மேலாளர் அவரு. ஒப்புதல் வாக்கு மூலமா சொல்றாங்க சார். அவங்க அவங்க பிடிப்பட்டவங்க ஏதாவது உள்நோக்கம் இருந்திருந்தா கூட கொஞ்சம் முன்ன பின்ன மாத்தி சொல்லிருக்கலாம். பிடிப்பட்ட உடனேயே அச்சத்துல என்ன சொல்றாங்க, அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, ஆளுங்கட்சி பாரதிய ஜனதா, நம்ம ஓனர் வந்து ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, அதனால அவருடைய பேரை சொன்னா உடனடியா நம்மளை விடுவிச்சிருவாங்கன்னு சொல்லி அவங்க உண்மையை சொல்லிட்டாங்க. ஆனா அது இவ்வளவு பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும்னு அவங்களுக்கும் தெரியல, அவங்க சொல்லிட்டாங்க. இப்ப அமலாக்கத்துறை இது வரைக்கும் செய்திருக்கிற நடவடிக்கை என்ன? இந்த சம்பவம் நடந்து ஏறக்குறைய ஐந்து ஆறு மணி நேரம் ஆகிவிட்டது. ஏன் அமலாக்கத்துறை இன்னும் களத்துக்கு வரல? அமலாக்கத்துறையே இன்னும் விசாரணை நடத்தல? தகுதி இழப்பு நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு nainar nagendran இப்ப எலிஜிபிலிட்டிக்கு வந்துட்டார். அவரை வந்து வேட்பாளராக போட்டியிடுவதிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் அமலாக்கத்துறையிலிருந்து தேர்தல் ஆணையம் வரை எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் அந்த வேலையை அவர்கள் செய்வார்களா என்று கேட்டால் மில்லியன் டாலர் கொஸ்டின்லாம் சொல்ல மாட்டேன். நிச்சயமாக அவர்கள் செய்ய மாட்டார்கள். காரணம், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர் நிலைப்பாடு எடுக்கிறவர்களை காவு வாங்குவதற்குத்தான் இந்த துறைகள் எல்லாம் பயன்படுகிறதே தவிர உண்மையிலேயே குற்றச்செயல் புரிகிறவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த துறை பயன்படவில்லை என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. ஆனா இதுல இன்னொரு மிகப்பெரிய செக் பாயிண்ட் இருக்கு. இப்ப சூமோட்டோவா இந்த வழக்கை விசாரணைக்கு நீதிபதிகள் எடுத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனைக்குரிய நபர்களாக இவர்கள் மாறி விடுவார்கள். ஏன் நீங்க போகலன்னு அமலாக்கத்துறைக்கு இப்ப கேள்வி வந்துடும். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்ததுங்கிற கேள்வி வந்துடும். ஏன் அவரை வந்து தகுதி நீக்கம் செய்யலைங்கிற பிரச்சனை இப்ப வந்துடும். இல்லை என்று சொன்னால் தேர்தலையாவது குறைந்தபட்சம் ஒத்திவைக்க வேண்டும் என்கிற பிரச்சனை இப்போது வந்துவிடும். எதுவாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியும் nainar nagendran போன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்களும் அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள் என்பது மட்டும் உண்மை. தேர்தல் களத்தில் இன்னும் பாரதிய ஜனதா கட்சி பின்னோக்கி செல்கிற பணி இப்போது சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சியினரே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதன் மூலமாக நான் புரிந்து கொள்கிற செய்தி.